Malaysia கோலாலம்பூரை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அப்பாத்துரை ஆனந்தவேல் அவர்கள் 24/2/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அப்புத்துரை பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சோமசுந்தரம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற லட்சுமி தேவி அவர்களின் அன்பு கணவரும், ஆனந்தம், லலிதா தேவி, Arulanantham ஆகியோரது பாசமிகு தந்தையும், கலாதேவி, பாலரஜினி, சயானி மற்றும் காலம் சென்ற விவேகானந்த ராஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், Varshini, Sumangala, Vasuki, Kalyani, Vijitharan, Ashath, doctor Sayan, Keerthanan, Dinoshan, Thrisha, Sai, Nivetha, ராகுலன், பெரிங்டன், ஷனா, கோபிகா, லின்சன் ஆகியோரின் அன்பு பேரனும், ஹெசியா, Salomi, Samuel, Joshua, Sherin, Roshan, Roshini, Ruban, Rubini, Aadhini ஆகியோரின் பாசமிகு கொள்ளுப்பாட்டனாரும், வடிவேல், டாக்டர் குமாரவேல், அருள் தந்தவேல், நாகேஸ்வரி ஆகியோரது அன்பு சகோதரரும், யோகநாதன் மற்றும் காலம் சென்ற கமலாதேவி ஆகியோரின் அன்பு அத்தானும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.